சவுண்டு கூடுது. இப்படி சத்தம் கூடி சவுண்டு கூடி அந்த இடத்துல வாக்குவாதத்தில் இருந்த பொழுது அல்லாஹு தாலா ஒரே ஒரு சிங்கிள் வசனத்தை இறக்கிறான். ஒரே ஒரு வசனம், ஒத்த வசனத்தை அல்லாஹு தாலா நபிகளாருக்கு இறை செய்தியாக இறக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்தில் அந்த வசனத்தை ஓதுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு. அதே போல ஈமான் கொண்டவர்களுக்கு அபூபக்கர் அலி அவர்களுக்கும் உமர் அலி அல்லாஹ் அவர்களுக்கும் கேட்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபு அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி. உங்களுடைய நபிக்கு முன்னால உங்களோட சவுண்ட் ஜாஸ்தியாக கூடாது, உயரக்கூடாது. அல்லாஹ் தஆலா இறக்கின வசனத்தை நபிகளார் ஓதுறாங்க. ஓதுகின்ற பொழுது மூமின்களே, நீங்கள் உங்களுடைய நபிக்குடைய சத்தத்துக்கு மேலால் உங்களுடைய சத்தத்தை நீங்கள் உயர்த்தாதீர்கள். இதை ஓதின உடனே ரெண்டு பேரும் சத்தம் போட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்களே, ரெண்டு பேரோட சவுண்டும் கம்மியாகுது, குறையுது. அல்லாஹ்வுடைய தூதர் திருப்பி ஓதுறாங்க தொடராக, வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹ்ரி பஅலிக்கும் லிபஅல். உங்களுடைய ஒருவர் மற்றொருவர்களோடு இறைந்து பேசுவது போல, சத்தம் போட்டு பேசுவது போல நீங்கள் உங்களுடைய நபியோடு பேசக்கூடாது. ஒருத்தர் இன்னொருத்தோடு பேசி, ஒருத்தர் இன்னொருத்தோடு நீ பேசுறது போல, ஆர்கியூமெண்ட் பண்றது போல, சவுண்டை உயர்த்துறது போல, அதிகாரத்தோடு திமிரோட நடந்து கொள்றது போல ரசூலோடு நடக்க இயலாது. நபியோடு பேசணுமா இருந்தா எப்படி பேசணும்? நபிகளார வச்சிட்டு நீ பேசுறதா இருந்தா நீங்க எப்படி பேசணும் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, அன் தஹ்பத அஅமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன். அல்லாஹு தாலா கடைசியில பாவிக்கிறான், நீங்கள் அறிந்து கொள்ள முடியாத வகையில உங்களுடைய அமல்கள் அழிந்து போயிரும். பேசுறதா இருந்தா சவுண்ட குறை, சவுண்டு கூட கூடாது. நபிகளார் இருக்கிறாங்க, பனூத்தமின் கோத்திரத்தார் வந்து எங்களுக்கு ஒரு லீடரை காட்டித்தாங்க சொல்லித்தாங்கன்னு கேட்டது பஞ்சாயத்து வந்தது அல்லாஹ்வின் தூதரிடத்தில். உங்க சவுண்ட் என்ன கூடுது? அல்லாஹ் தஆலா இறக்கினான் வசனத்தை பாருங்கள். நபிகளார் ஓதி காண்பித்தார்கள், ஃபௌக சௌத்தின் நபி, நபியுடைய சவுண்டுக்கு மேலால உங்களோட சவுண்டு கூட கூடாது. இந்த வசனம் இறக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த நபித்தோழுடைய வரலாறுகளை படித்தால் கண்ணீர் வரும் சகோதரர்களே, ஆச்சரியப்படுவோம். நம்முடைய சமுதாயத்தில், நம்முடைய ஜமாத்தில், நம்முடைய உறுப்பினரில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேட்டகரியில் இருப்பான். ஒருத்தனோட பேசவே இயலாது. அவன் எதுக்கு பார்த்தாலும் பாஞ்சிட்டு சூடாயிட்டே இருப்பான். சிலரை பார்த்தா எதையும் எல்லாத்தையும் நகைச்சுவையா எடுத்துக்கொண்டே போவான். அப்படியான ஒவ்வொருத்தரும் ஒரு வித்தியாசமா இருப்பாங்க. ஆனா என்ன தன்மை இருந்தாலும் குர்ஆன் சொன்னதே என்பதற்காக நம்முடைய தன்மைகளை மாற்றிக்கொண்டவர்கள் எத்தனை பேர்?
என்னுடைய நடத்தையை மாற்றிக் கொண்டவர்கள் எத்தனை பேர்? ஆனால் நடத்தையை மாற்றினார்கள், மாற்றிக் கொண்டார்கள். நபிகளார் அவர்கள் இந்த வசனம் இறக்கப்பட்டதுக்கு பிறகு நபித்தோழர்கள் எல்லாரும் இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முக்கியமான சில விடயங்களுக்கு சஹாபாக்கள்கிட்ட ஒப்பீனியன் கேட்பார்கள், மஷூரா கேட்பாங்க. அவங்க அவங்க அவங்கவங்களுக்கு தோணிய அந்த மஷூராக்களை சொல்லுவாங்க. அந்த சபையில் உமர் அலி அவர்களும் இருப்பார்கள். உமர் அலி அவர்கள் இருப்பார்கள். வீரமிக்கவர், கம்பீரமானவர், ஆத்திரக்காரர், கோபக்காரர் என்று வரலாற்றில் படித்து படித்து ஒரு குர்ஆன் வசனம் இறக்கப்பட்டால் இப்படியும் கட்டுப்பட்டவர் என்ற வரலாறு தெரியாமலே போய்விட்டது. எல்லார்ட்ட மஷூரா கேட்பது போல உமர் அலி அல்லாஹ் அவர்களிடமும் அல்லாஹ்வுடைய தூதர் உமரே உங்களுடைய ஆலோசனை என்ன என்று கேட்பார்கள். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சுபஹானல்லாஹ் அவருடைய மசூராவை சொல்லுவார்களாம். சகோதரர்களே, அவருடைய ஒப்பீனியனை சொல்லுவார்கள். இதை இப்படி செஞ்சா நல்லா இருக்கும், இது இப்படி கையாண்டால் நல்லா இருக்கும், அவருடைய கருத்தை சொல்லுவார்கள். நபிகளாருக்கு கேட்காது, நபிகளாருக்கு கேட்காது. பக்கத்தில் இருக்கக்கூடிய நபித்தோழர்களை பார்த்து, ஏன்பா உமருக்கு பக்கத்தில் நீங்க தானே இருக்கிறீங்க, உமர் அலி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று கேட்டு சொல்லுங்க. எந்த அளவுக்கு சவுண்டு குறைஞ்சிச்சு பாத்தீங்களா? ஒரே ஒரு வசனம், உங்களுடைய அமல்களை நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் அழித்து விடாதீர்கள். ஒரே ஒரு வசனம், எங்க நான் சத்தமா பேசி எந்த நல்லமல்களை நான் அழித்து விடுவோனா என்று பயந்து வாழ்ந்த நபித்தோழர்களில் பேசப்படாத வரலாற்றில் உமர் அலியுடைய வரலாறு இது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பார், நீங்க சொன்னது கேட்கவில்லை உமரே, திருப்பி சொல்லுங்கள். பக்கத்தில் இருந்த நபித்தோழர்கள் கேட்டு இதுதான் அவருடைய மஷூரா என்று சொல்லக்கூடிய வகையில அவர் சுமூகமாக பேசக்கூடிய, சாதாரணமாக பேசக்கூடிய சவுண்டை விடவும் நபிகளாருடைய சபையில் இருந்தால், நபிக்கு முன்னால் இருந்தால் சவுண்டை குறைத்து விடுவார்கள் என்று ஒரு குர்ஆன் வசனத்துக்கு, ஒரு சிங்கிள் வசனத்துக்கு கட்டுப்பட்டார்கள். நம்மள்ட்ட ஏன்னா ஒருத்தர் பேர் இருக்கிறான், ஊருக்குள்ள எவ்வளவு பேர் இருக்கிறோம், இப்படி நடந்து கொள்ளாத, இப்படி பேசாத, அப்படி நடந்து கொள்ளாத அப்படின்னு ஒரு குர்ஆன் வசனத்தை கொடுத்து காட்டி, வசனம் இதை சொல்லுது, நபி மொழி இதை சொல்லுது, உன் வாழ்க்கையை மாத்து அப்படின்னு எடுத்து காட்டினா நம்முடைய சகோதரர்கள் மாற்றிக்கொண்டவர்கள் எத்தனை பேர்? அந்த குர்ஆன் வசனத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் எத்தனை பேர்? இது இந்த வசனத்தோடு மட்டுமல்ல, குர்ஆனில் இருக்கக்கூடிய ஆறாயிரம் சொச்சத்துக்குரிய ஒவ்வொரு வசனங்களையும் எடுத்து படிக்கின்ற பொழுது அந்த நபித்தோழர்கள் தன்னுடைய வாழ்க்கையில மாற்றம் கொண்டு வந்தார்களே, எந்த சவுண்டு கூடினா எந்த நன்மைகள் அழிந்து விடுமே, சவுண்டை குறைச்சிருவோம். வளமையா பேசுற சவுண்டை விட கூட குறைத்தார்கள் என்றால் உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில சிறப்பான சில பக்கங்களும் பேசப்படாமல் இருக்கிறது.
இந்த குர்ஆன் வசனம் இறக்கப்பட்ட உடனே சாபித் பின் கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் இருக்கிறார். அவருடைய வரலாறு தனியா பேசணும், பெரிய ஒரு வரலாறு. அவர் பயந்துட்டாரு, இந்த வசனம் எனக்கு இறக்கப்பட்டுட்டோண்டு. ஏனெண்டா அவரோட தன்மை என்ன தெரியுமா? சத்தமா பேசுறதுதான். ஒரு எத்தனை பேர் கூட்டத்தில் இருந்தாலும் அந்த கூட்டத்தில் இந்த சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தா இவர் இருக்கிறான்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏண்டா அவர் பேசினா சவுண்டா பேசுவாரு. நபிகளாருடைய பேச்சாளரும் கூட. ரசூலா ஏதாவது மக்களுக்கு சத்தமா பேசுறதா இருந்தா சாபித் என்று சொல்லக்கூடிய இந்த நபித்தோழருக்கு செய்தியை சொல்லுவாங்க, இவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார், இவரு சப்ளை பண்ணுவாரு. அந்த அளவுக்கு சவுண்டான ஆளு. இவர் பயந்துட்டாரு, அல்லாஹ் எனக்குத்தான் இந்த குர்ஆன் வசனத்தை இறக்கிட்டானோ, நம்மட தன்மை என்ன, சத்தமா பேசுறது தானே. நபிகளாலே சபைக்கே வராம விட்டாரு. நபிகளால் ஆள் அனுப்பி விசாரிச்சு உங்களோட நல்லமெல்லாம் அழியல்ல, நீங்க சுவர்க்கவாதி என்று நபிகளார் நன்மாராயம் சொல்லி ஆறுதல் படுத்தினாங்க. ஒரு குர்ஆன் வசனம் வந்த உடனே இந்த வசனம் எனக்காண்டு பயந்து பயந்து வாழ்றாங்க. சில பள்ளிகளுக்கு ஜும்மாக்கு போனா மௌலவி வட்டியை பத்தி பேசுங்க, இவர் சொல்றது வட்டியை பத்தி பேசுங்க. ரெண்டு பேர் இருக்கிறான் ஊருக்குள்ள, அவனுக்கு ரொம்ப செம்ம குடுன்னு கொடுக்கணும், வட்டியை பத்தி பேசுங்க. இல்ல இந்த பொய் பண்றது, அதே போல களவெடுக்கிறது, அல்லது இந்த வியாபாரத்துல பொய் சொல்றது, வியாபாரத்துல மோசடி பண்றது, இதை பத்தி பேசணும். அதெல்லாம் இருக்கட்டும் மௌலவி, நீங்க வட்டியை பத்தி பேசுங்க. ஏண்டா இவர் இதோட சம்பந்தப்பட்டு இருக்காரு, அவருக்கு தேவையான தலைப்பை சொல்றது இல்ல. அவர் என்ன தலைப்பு சொல்றது தெரியுமா? அவனுக்கு ரெண்டு குடு கொடுக்கணும், இவனுக்கு தலையில வர்ற மாதிரி இருக்கணும், அவனுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கணும், இப்படி பேசுங்க அப்படின்னு அடுத்தவனுக்கு தான் நம்ம தலைப்பு கொடுக்கிறோமே தவிர அந்த குர்ஆன் வசனம் எனக்கு என்ன சொல்லுது, என் வாழ்க்கையில என்ன ஒப்பினப்படுத்துது, எனக்கு நான் அந்த குர்ஆன் வசனத்தோடு எந்த அளவுக்கு வாழ்றேன் அப்படின்னு நானும் நீங்களும் ஆய்வு செய்வது கிடையாது. அடுத்தவனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நானும் நீங்களும் குர்ஆன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்களும் சரியாத்தான் நான் இருக்கிறேனா அப்படின்னு நானும் நீங்களும் ஒப்புனைப்படுத்தி பார்ப்பது கிடையாது. இந்த நபித்தோழர்களில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சவுண்டை குறைத்தார்கள் என்றால் குர்ஆன் வசனம், அவர் கம்பீரமானவர், மாற்று கருத்து கிடையாது, கம்பீரமானவர். நம்மட பாசல சொன்னா சண்டித்தனம் உடையவர், பெரிய பெரிய சண்டியர் தான். ஆனா எப்படிப்பட்ட சண்டியர்களாக இருந்தாலும் குர்ஆன் சொன்னதா கட்டுப்பாடு, குர்ஆன் சொல்லிச்சா கட்டுப்பாடு. ஒண்ட சண்டித்தனம் ஒண்ட வீராப்பு உன்னோட, குர்ஆன் சொன்னா அதை மீறி பெயராத. வாத்தி உல்லா வாத்தி உர் ரசூல், ரசூல் சொன்னா கட்டுப்பாடு, உண்ட வீராப்பெல்லாம் உன்னோட அப்படின்னு நானும் நீங்களும் மாற்றம் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால்